இங்க வாங்களே, இங்க வாங்க, இங்க வாங்களே. ஆ, very good. உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். வணக்கம், உங்களோட பேர் என்ன? சொல்லுங்க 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 சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன? வாங்க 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 வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க தாத்தா, நீங்களும் வாங்க. இங்க வாங்களே வாங்களே, சும்மா just for fun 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 fun. ஒரு வெள்ளைக்காரன் வந்து கேட்டானாம் ஒருத்தர்கிட்ட, இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு கேட்டானாம். அவர் ஒரு சிங்களாலாம். அவர் என்ன தெரியுமா செஞ்சாராம்? ஒரு நாயோட பார்த்துட்டு நாயத்தான் கேட்கிறானோ அப்படின்னு சொல்லும்போது நாய் மேல பார்த்துட்டு பவுன்னு சொல்லிச்சாம். இதுக்குள்ள இன்னும் ஒரு ஆள் இருக்கு. அந்த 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 அவன் இங்க இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஓ கேப்ப கேப்ப எல்லாரும் கேப்ப. நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, இங்க வாங்க, வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்கல. ஆ ஓடியா ஓடியா ஓடியா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இங்க அந்த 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 பிள்ளைய கூப்பிட்டு கூப்பிட்டு இங்க வாங்கல, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க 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 வாங்க. ஓடியா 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 ஓடியா. ஓ கேட்க தமிழ், ஓடியா ஓடியா ஓடியா. நீங்க சொல்லுங்களேன், வணக்கம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்களேன். ஓ வணக்கம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நாம இதுல வெக்கப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்ல. ஓ atvl நீங்க தெரிஞ்சா சொல்லுவீங்க, சந்தோஷம் கிடைக்கும். தெரியாட்டி நான் சொல்லி தருவேன், நீங்க கற்றுக்கொள்வீங்க. ரெண்டையும் மீட்டர் போனா ஒன்றும் கிடைக்காது. எது விருப்பம்?
கேளுங்க.
சரி, பேர் சொல்லுங்க.
சஃப்ரிங்.
சஃப்ரீன். எல்லா நாட்டிலையும் சாதாரணமாக துக்க தினம் ஒன்று வந்தா தேசிய கொடியை அரக்கம்பத்துல பறக்க பறக்க விடுவாங்க. ஆனா ஒரே ஒரு நாட்டுல மட்டும் அரக்கம்பத்துல பறக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது. எந்த நாடு? நான் கேட்ட கேள்வி விளங்கிச்சா?
ஓ
சாதாரணமா நாடுகள்ல துக்க தினம் ஒன்று வந்தால், துக்கமான ஒரு தினம் வந்தால் துக்கம் அனுஷ்டிப்பதற்காக வேண்டி தேசிய கொடி அரக்கம்பத்துல பறக்க விடுவாங்க.
எல்
ஆனா ஒரே ஒரு நாட்டுல மட்டும் அரக்கம்பத்துல பறக்க விடுறதுக்கு அனுமதியே கிடையாது.
அதான்.
இப்ப தெரியாத கற்றுக்கொள்ள போறீங்க, சந்தோஷமா இல்லையா? அவ்வளவுதான், தெரியாட்டி கற்றுக்கொள்றதுதான், ஓடினா ஒண்ணும் கிடைக்காது. சரி, சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவுல மட்டும் அரக்கம்பத்துல கொடி பறக்க விட மாட்டாங்க. ஏன்? அதுல இருக்கிற வாசகம் அப்படி.
இது
விளைஜா? பச்சை நிற கொடி, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற வாசகம் இருக்கும். அதை அரவாசியில தொங்க போட்டா அது அவமானம்ன்ற காரணத்தினால மேலே வச்சிருப்பாங்க. இப்ப விளங்கிச்சா? இது வரைக்கும் தெரியுமா நமக்கு?
இல்லை.
இப்ப கேட்கலாம் தானே நண்பர்கள்கிட்ட.
ஆனா நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கு.
அவ்வளவுதான். ஓ கேட்டுருவோம்.
இல்ல இல்ல சாரி தங்கம்.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் ஓட இல்லாது. சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்கான ஒரு சின்ன பரிசு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரி, இங்க வாங்களே, இங்க வாங்க, இங்க வாங்க. ஆ very good. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். இங்க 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 உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
மும்தாய்.
மும்தாஜ். சரி மும்தாஜ், நீங்க சொல்லுங்க. மும்தாஜுக்காக வேண்டி ஷாஜஹான் இந்த தாஜ்மஹால் கட்டியிருக்காரு தானே, அது எந்த எந்த நாட்டுல எந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கு?
இந்தியாவில்.
இந்தியாவுல எந்த இடம்?
ஆந்திரா.
நீங்க சொல்லிக் கொடுக்க கூடாது. ஆந்திராவா? சொல்லிக் கொடுக்க கூடாது, யாரும் சொல்லிக் கொடுக்க கூடாது. எந்த இடம்? ஆக்ரா. எங்க? ஆக்ரா. சரி. ஆ உங்களோட பேர் என்ன?
ஷஹானா.
ஷஹானா. ரைட். உங்கள்ட்ட எந்த கேள்வி கேட்டாலும் நீங்க பதில் சொல்லுவீங்களா?
அது சொல்லுமா சொல்றா சொல்லு.
சரி, சாதாரணமா உங்களுக்கு என்ன பாடம் பிடிக்கும்? நீங்க படிச்சதுல என்ன பாடம் பிடிக்கும் சாதாரணமா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மொத்தத்துல பாடமே பிடிக்காது.
பாடமே பிடிக்காது. அப்ப பொதுவா ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியா? பொதுவா கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க லிப்ஸ்டிக் பாவிச்சிருக்கிறீங்களா?
சரி, விருப்பம் இல்லை பாவிக்கிறீங்களே.
லிப்ஸ்டிக் பாவிக்கிறது விருப்பம் இல்லை. சார் நான் பாவிக்கிறவங்களோட கூட்டாளி மாதிரி இருக்காங்களா?
ஓ, இருக்கிறேன்.
அவங்கள்ட்ட நான் கேட்கிற கேள்வி கேட்கணும், சரியா?
ஆ
லிப்ஸ்டிக் வந்து எந்த மிருகத்தினுடைய கொழுப்பை கொண்டு தயாரிக்கப்படுது?
லிப்ஸ்டிக் கூட நான் சொல்ல அப்படியே பண்டி.
ம், பன்றியுடைய கொழுப்பு தான். Very good, super super super. நல்ல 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 விட நல்ல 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 கேள்வி. ஆ, நீங்க எவ்வளவு எவ்வளவு பெஸ்ட் யார்கிட்ட? இப்ப நீங்க சொன்னீங்களே பாடமே பிடிக்காது, இப்படி பட்டாசுன்னு.
பாடம் பிடிக்காது, நீ கற்றுக்கொள்றதானே, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன்.
Very good, very very good. அப்ப இன்னொரு கேள்வி கேட்டா, சரி, உலகத்திலேயே எல்லா கொடிகளும் சதுர வடிவம் அல்லது செவ்வக வடிவத்தில் இருக்கும்.
ம் சரி கேளுங்க பாப்போம். இன்ஷா அல்லாஹ்.
ஆனா ஒரே ஒரு நாட்டு கொடி மட்டும் முக்கோண வடிவத்தில் இருக்கும்.
நேபாள்.
நேபாளா?
நோபா நேபாள் தெரியல.
நேபாள் தான். சரி, ஓகே. நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காக சின்ன பரிசு. சரி, வணக்கம். உங்களோட பேர் என்ன? சொல்லுங்க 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 சொல்லுங்க. உங்களோட பேர் என்ன?
நிஃப்ரா.
நிஃப்ரா. நிஃப்ரா, உங்களுக்கு சாதாரணமா என்ன பாடம் பிடிக்கும்?
ஹிஸ்டரி.
ஹிஸ்டரி பிடிக்கும். இலங்கை வரலாறு நல்லா படிச்சிருக்கிறீங்க அப்படியா?
அவர் வந்து பாப்போம், தெரிஞ்ச அளவு சொல்றேன்.
தெரிஞ்சளவு சொல்லுவீங்க. சரி, நீங்க சொல்லுங்க, காசியப்ப மன்னன்,
ஆசியா.
ஓ காசியப்ப மன்னன் யாருடைய மகன்? சொல்லி கொடுக்க கூடாது, நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்க? சரி, அது தேவையில்லை. காசியப்பனுடைய சகோதரன் யார்?
நான் மறந்துட்டேன்.
சரி, அப்ப நான் பொதுவான கேள்வி ஒண்ணு கேட்கட்டா? உலகத்துல எந்த நாட்டுல ஆண்களை விட அதிகமாக பெண்கள் வாழக்கூடிய, பெரும்பாலும் வாழக்கூடிய, இப்ப இலங்கையிலையும் அதிகமா வந்துட்டு பெண்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா நூத்துக்கு அறுபத்தி ரெண்டு வீதம் பெண்களும் நாற்பத்தி எட்டு வீதம் ஆண்களும் இருக்கிறாங்க. ஆனா ஒரு நாட்டுல வந்துட்டு பெண்களை மாதிரி இன்னும் அதிகம், அந்த ஆண்களை மாதிரி இன்னும் அதிகமான மடங்கு இருக்கிறாங்க.
பெண்களை திருமணம் முடிக்கிறேன்.
எந்த நாடு?
ஆப்கானிஸ்தான்.
இல்லை
தெரியாது, தெரியாது.
இல்ல, தெரியாது.
இல்ல.
நேபாள் தான். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
சஹ்னா.
சஹ்னா. சஹ்னா, எந்த இடம் நீங்க?
நிகம்பு தான்.
நிகம்பு. ஆ சரி, இந்த நிகம்புக்கு ஏன் பேர் வந்து, எப்படி பேர் வந்து
நீர்வளம் நிறைஞ்சிருக்கிறதால் நிகம்பு.
நிகம்புன்றதுக்கு காரணம் என்ன தெரியாதா? ஒரு வெள்ளைக்காரன் வந்து கேட்டானாம் ஒருத்தர்கிட்ட, இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு கேட்டானாம். அவர் ஒரு சிங்களாலாம். அவர் என்ன தெரியுமா செஞ்சாராம்? ஒரு நாயோட பார்த்துட்டு நாயத்தான் கேட்கிறானோ அப்படின்னு சொல்லும்போது நாய் மேல பார்த்துட்டு பவுன்னு சொல்லிச்சாம். அப்ப அது நிகம் பவு சார் அப்படின்னு சொல்லிச்சான்.
எப்படி?
நிகம்பு.
நிகாம்பவு.
நிக்கம்பு.
ஓ, அது சும்மா பவுன்னு சொல்லுது. அப்படித்தான் நிகம்புக்கு பேர் வந்துயா. சந்தோஷமா இப்ப? சரி, இப்படி ஒரு கதை ஒன்று சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு தெரியல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி. சரியா? சரி, இப்ப பொதுவான ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். ம், உலகத்துல இருக்கிற உயிரினங்கள்ல ஒரே ஒரு உயிரினத்துக்கு மட்டும் நோய்வாய்ப்படவே படாத அந்த உயிரினம் எது?
ஒட்டகமா?
இல்லை. எறும்பும் இல்லை. எறும்புக்கும் நோய்வாய்ப்படும்.
தேன்.
இல்லை. தேனீக்கும் நோய்வாய்ப்படும். தெரியாது. சுறாமீன். சுறாமீன் மட்டும்தான் நோய்வாய்ப்படாது. அதனால தான் சுறாவுடைய எண்ணெயை கொண்டு தங்குசீலம் செய்வாங்க. ஆப்ரேஷன் செய்யறதுக்கு சுறாவுடைய பால் சுறாவுடைய இதுதான் என்ன செய்வாங்க செய்வாங்க. அதே மாதிரி இந்த குழந்தை கிடைக்கிற தாய்மார்கள்லாம் வயிற்று புண்ணை டக்குன்னு லேசாக்குறதுக்காக வேண்டி ஆரம்ப காலத்தில் சுறா மீனை தான் சமைச்சு கொடுப்பாங்க. அப்போ டக்குன்னு இல்லாமல் போயிடும். சரி, நீங்கள் வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்க, உள்ளுக்குள்ள வந்தா கஷ்டமா இருக்குமே. இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்கல, வேர்க்காது, ஓடியா ஓடியா ஓடியா, இங்க வாங்க, வாங்கல, வாங்கல, வாங்க, வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, தாத்தா நீங்கள் வாங்க, இங்க வாங்கல, வாங்கல, சும்மா just for fun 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 fun. சரி, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, தாத்தா நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க.
அது சும்மா சொல்றாங்க.
ஆ, அது பிரச்சனை இல்லை. சரி சரி, உங்களோட பேர் என்ன?
எந்த பேர் மிஹ்ராஜ், முகமது மிஹ்ராஜ்.
மிஹ்ராஜ். பிறந்ததுல இருந்து சாகும் வரைக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் இருக்கு. அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும், சாகும் வரைக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
எல்லா உயிரினமும் அப்படிதானே?
இல்ல, இப்ப நீங்க எந்த இருக்கிறீங்க, இப்ப நீங்க சாகும் வரைக்கும் வளர்ந்துகிட்டே இருப்பீங்களா?
ஓ ஆ ஓ
இல்ல தானே? இந்த நாய் இருக்குது, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருட வாழ்க்கை. அப்ப அந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள வளர்ந்துகிட்டே இருக்குமா? இல்ல. இப்ப பூனை இருக்குது, ஒரு மூணு நாலு மாசம் ஆகக்குள்ள கணக்கான இதா வந்துடும். அதுக்கு மேல என்ன செய்யாது? ஓ, ஒரு உயிரினம் அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு அடிக்கடி பல்லும் வளரும். அதுக்காக அது எந்த நேரம் அந்த பல்லு வளர்றதை தடுக்கிறதுக்காக என்ன செய்யும்னா அது எந்த நேரமும் அரைச்சிக்கிட்டே இருக்கும். கச்சா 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 கச்சான்னு சப்பிக்கிட்டே இருக்கும். ஆ, இல்ல,
அதையா அது எங்க வளரும்?
பல்லும் வளர்ந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அதிகமா அந்த பல்லை நீளமா வளர விடாம இருக்கிறதுக்காக அந்த நேரமும் அரைச்சி கொண்டே இருக்கும். ஏதாவது ஒண்ணு வாயில போட்டு அரைச்சி கொண்டே இருக்கும். ஆனா அதுவும் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
கல்லு மலை வரியா?
அப்படித்தான்.
கெரி ஆழ்வா அது என்ன?
இந்த காணொளியின் தொடரை நாளைக்கு காணலாம். எனவே இதை தவறவிடாமல் பார்ப்பதற்காக நமது சேனலை Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.